அதான் அந்த காலத்து ஹீரோ மாதிரி பயங்கரமா போட்டுக்கிங்க சார் Dress இல்ல एक्चुअली அண்ணன் போட்ட கே வந்து கேஜிஎஃப்ல யாஷ் இருப்பாருல ஓ அவர் வந்து கேட்டு எப்படி இந்த அண்ணன் தான் வந்து கத்துக்கோ பாரு அங்க பாரு செயினோ புரியுது அதுதான் வந்து எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் உங்க எல்லாருக்கும் நடிகரா ரொம்ப பிடிக்கும் அதை விட முக்கியமா என்ன அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எப்படி தட்டுனீங்க அப்படின்னா லைஃப்ல வந்து ப்ராப்பரான கருத்து சரியான லெசன்ஸ் அவரோட ஸ்பீச்ச கேட்டு நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்ல இருந்தாலும் பெருசா வரணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துப்பாங்க அந்த அளவுக்கு எங்க எல்லாரையும் வந்து அவரோட அந்த ஸ்பீச்சஸ்னால வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கேன் தினம் தினம் ரீல்ஸ்ல இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கேன் எங்களை மைண்ட் கோபி அண்ணா அவர்களே மேடை காணிக்கிறோம்

நல்லா காமெடி பண்ணி சிரிக்க வைக்கவும் முடியும் அண்ட் நடிகையா அப்படி நம்ம எல்லாருக்கும் தோணிடுவோம்ல ஸ்கிரீன்ல அந்த மாதிரி ஒரு நடிகர் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் முனிஷ்காந்த் அவர்களை மேடை கலைக்கிறோம் அவர் வந்து ஒரு கட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது அவர் இதுதான் பண்ணுவார் அதுதான் பண்ணுவார்னு சொல்லி நம்ம கை தட்டி நம்ம மாசம் என்ன நம்ம எவ்வளவு அன்பான மக்கள் அப்படின்னு காட்ட வேணாமா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாருமே ரொம்ப துடிப்பான ஆட்கள் தெரியும் இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாரும் உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும்

அதாவது நீங்களும் சுந்தர்சி அண்ணனும் கிட்டத்தட்ட எவ்வளவு படங்கள் எவ்வளவு வருஷ பந்தம் இது ஏன்னா சொல்லுவாங்கல்ல அதாவது வெங்கட் பிரபு எப்படி பிரேம்ஜி இல்லாம படம் எடுக்க மாட்டாரோ அந்த மாதிரி சுந்தர்சி அண்ணன் நீங்க இல்லாம படம் எடுக்க மாட்டாரு தான் இந்த கேள்வி ஸ்பெஷலா உங்கள்கிட்ட படங்கள் வந்து முப்பது வருஷமா நடிச்சிட்டு வாவ் எனக்கு தெரிஞ்ச கேங்கர் சைட்டிங் முப்பத்தி ஆறாவது படம் நினைக்கிறேன் சூப்பர் பிக் ரவுண்ட் ஆஃப் கைஸ் முப்பத்தாறு வருஷம் எப்போ முப்பத்தாறு வயதுநிலன்னு படமே வந்துருச்சு முப்பத்தாறு வருஷமா வந்து ஒரு நட்பு வந்து நீங்கள் இன்னும் உங்க கெட்டிங் ஸ்ட்ராங்கர் அண்ட் ஸ்ட்ராங்கர் சொல்லிட்டே போலாம் ஃபியூ வேர்ட்ஸ் அப்போ நான் உங்கள் ரோல் பத்தி இதில் ஒரு ஹெச்எம் கேரக்டர் பண்ணியிருக்கேன் மெயினாக வந்து பல வருஷம் கழிச்சு வடிவேலனோட நடிக்கும்போது நடிக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆனால் ஒரு பக்கம் ஒரு பயம் அதிகம் சுந்தசார்த்தை சொன்னேன் அதாவது ஃபர்ஸ்ட் சீன் வச்சிடாதீங்க கண்டிப்பாக என்னால் ஒரு பத்து டேக் பண்ண டேக் எடுப்பேன் ஏன்னா வின்னர் நடிக்கும்போது நான் எவ்வளவு டேக் வாங்கினேன்னு எனக்கு தான் தெரியும் ஏற்றி விட்டையில் இறக்கி விட்றா அந்த ஒரு ஷாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டு டேக் வாங்கினேன் மொட்டை வெயில் வேண்டிய சுந்தர் சார் அப்பா இதுக்கு மேலே ஃபிலிமும் இல்லை என்னால் இல்லை இந்த ஒரு ஷாட் முடிச்சுருந்தார் பட் அதே வயிறு தான் வந்து நான் கேங்கர்ஸ் நடிக்கும்போது ரொம்ப பயந்து பயந்து நடந்தேன் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் இத்தனை இத்தனை வருஷம் பழக்கமானாலும் அண்ணனோட நடிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய பெருமை ஏன்னா அவர் வந்து எங்கள் ஐயா சொன்ன மாரி கடவுள் அருள் பெற்றவர் மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அதுவும் எங்கள் டயக்டரோட காம்பினேஷனில் இந்த படம் பெரிய வெற்றி அடையும் தியேட்டர்ல பாருங்க थैंक यू थैंक यू so much சூப்பர் நா थैंक यू நா थैंक यू so much மைக் அப்படியே பாஸ் பண்ணி எப்போ எப்படி இப்படி இளமையா இருக்குறது மட்டும் போம்போது டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க எனக்கும் ஆசைக்கும் அதேதான் அண்ணா பேசுங்க அண்ணா வணக்கம் அண்ணா

அண்ணா நாங்கள் இதாக இருக்கேன் நான் சொல்லுங்கண்ணா அப்படின்னு நீ ஒரு நாள் வாடா அப்படின்னு சார் நான் இந்த படத்தை ஆகிட்டேன் நீ நடிக்கிற அப்படின்னு பயங்கர சந்தோஷம் இன்னொரு ரொம்ப பெரிய பயம் சுந்தர்சி சார் தூரத்தில் இருந்து பார்த்துருக்கேன் நான் எப்படி இருப்பார் பெருசாக கோவப்படுவாரா அப்படிலாம் இருந்தது நாங்கள் ஹோட்டலில் தங்கும்போது போது அண்ணா வந்து சார் வந்து பெரிய பேசியிருந்தார் முதல்ல கை கொடுத்து சொல்ல கை அவ்வளோ சாஃப்டாக இருந்தது ஆல்ரெடி ரெண்டாங்கூடம் ஆகிட்டு கை வந்து பயங்கர சாஃப்டாக இருந்தது பயங்கர சார் அவர் அப்படி தான் இருப்பாரா இல்லை கை மட்டும் அவர் சாஃப்டாக இருந்தது ஆனால் உண்மையிலேயே ஷார்ட்டு கொடுத்து அப்படி தான் இருப்பார் சார் கூட ஆயிரம் கூட பண்ணலாம் நீ எவ்வளோ படோடனும் நடிக்கலாம் ஏன்னா கோவமே வராது அவருக்கு பெரிய கஷ்டப்படுத்த மாட்டார் என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணால் போதும் அப்படின்றது ரொம்ப அழகாக தெளிவாக புரிய வைப்பார் ரொம்ப ஜாலியாக நடித்தோம் நம்மளை பெரிய சந்தோஷம் எனக்கு எங்கள் மக்கள் எல்லாருமே சிறந்த மக்கள் அவங்க கூட போது நானும் நல்லா நடித்தேன் அப்படின்னு நினைத்து எல்லா மக்களும் இங்கே இயக்குநர் சார் ஏன்னா சின்ன வயசில் வரும் சின்ன வயசுலேருந்து காலி பிடிச்ச பெரிய ஆசை வடிவில் நம்ம கூட பண்ணணும் அப்படின்னு அண்ணா வந்து அண்ணா கூட பண்ணும்போது அவர் பிறவி கலைஞர் அவர் அவர் மைமர் சூப்பர் மைமர் அண்ணன் அண்ணு பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக நம்மளா சிரிப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும் அவர் உடல் மொழி அப்படி இருக்கும் ரெண்டு பேரோட காம்படிஷன் அப்படி சுரப்பாக அவுட் ஆகிடுது தம்பியா இல்லை நன்றி சொல்லுவ விஷயம் தான் ஏடி தம்பி எல்லாருக்கும் பெரிய வாழ்த்து வெங்கட் சாருக்கு பெரிய வாழ்த்து சொல்லணும் பத்னி சாருக்கு பெரிய வாழ்த்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கட்டு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க அது பெரிய நன்றி ஐயா ஏடிஸுக்கு எல்லாருக்கும் பெரிய நன்றி அந்த பூவாட்டிஸ் எல்லாேருக்கும் பெரிய வாழ்த்துக்கள் இந்த படம் கண்டிப்பாக சிறந்த படமாக இருக்கும் அந்த மாட்டுக்கட்டை அருள் என்ன வரல அருளோட அவரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க அண்ணாவும் அவர் சார்பாக அவருக்கும் அண்ணாக்கும் பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன் வாழ்த்துக்கள் இந்த மறக்காமல் இந்த படத்தை டேர்த்து போய் படமாக இருக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும் கண்டிப்பாக தேங்க சார் சார் உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி நல்ல பீலிங்கா இருக்கு சார் ஜாலியா இருக்கு எனக்கு பரவடப்பா இருக்கு இல்ல இல்ல ஆனா உண்மையிலே வந்து உங்களை பார்க்கும் சில பேரை பார்க்கும் ஒரு பயங்கர ஒரு ஹாப்பியா இருக்கும் நல்ல வெள்ளந்தியான மனுஷன் பா இவரு அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு முழு உதாரணமே நீங்க தானே வெள்ளந்தியான மனிதர் நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வுள்ள ஒரு கலைஞர் நல்ல ஒரு பெர்ஃபார்மர் அண்ணே உங்களுக்கு கேங்கர்ஸ்ல அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு நடிகனா இருந்திருக்கீங்க நான் சுந்தர்சி சாரோட படம் பண்ணணும் ஒரு காமெடி நடந்தா அவங்களோட படம் பண்ணோம்னா நம்மளோட லைஃப் வந்து அப்பா ஓரளவு செட்டில் பா அப்படின்ற ஒரு மைண்ட் இருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கும் சுந்தர்சி சி சாருக்கும் இருக்கக்கூடிய பந்தம் நீங்க இந்த கேங்கர்ஸ்ல இணைஞ்சது ஃபர்ஸ்ட் டைம் சாரை மீட் பண்ணது நான் அந்த கலகலப்பு டூல சாரை மீட் பண்ண அப்பயே வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டைரக்டர் இல்லாம நல்லா விசாரிப்பாரு எல்லா இதுவும் கேட்பாரு என்ன பண்ணிட்டு சம்பத்த காசெல்லாம் சேமிச்சது இந்த அளவு உள்ளே போய் ஒரு கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி அந்த மாதிரி வருது அப்புறம் கலகல புட்டுவுக்கு பிறகு சாரு கூப்பிடவே இல்லை நானும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போகிறவங்க வண்டிலாம் சா நேரடியாக சார்ட்டே கேட்டேன் சார் நீங்கள் முடிச்சு கொஞ்சம் பொறுங்க பொறுங்க அப்படின்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கேங்கர்ஸில் வடிவலனோட நான் ரெண்டாவது படம் நாய் சார் ரிட்டனுக்கு பிறகு வடிவல்லோட அடித்தது அது எனக்கு பெரிய இதாக இருந்துச்சு சரி இதுக்காக தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ண வச்சுருக்காங்களோ அப்படின்ட்டு இந்த படத்தை பொறுத்தளவு நான் எதுவுமே பண்ணல ஏன்னா ரெண்டு பெரிய ஜாம்களும் இருக்காங்க அதனால அவங்க சொன்னதை நான் அதை மட்டும் நான் செஞ்சேன் இது ஒரு பார் ஓனரா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த கேங்கர்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கேலப்பா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் சூப்பர் சூப்பர் நடித்த சங்க நடிகர்களுக்கும் நன்றி எல்லா ப்ரொடக்ஷனுக்கு நன்றி தயாரிப்பு எல்லாருக்கும் நன்றி சார் அதாவது நீங்க நடிச்சாலே அந்த படத்துல பாக்ஸ் காசு அல்லுங்கிற மாதிரி அப்படி அப்படி ஹிட் ஆயிருது சார் அவ்ளோ நல்லா இருக்கு எல்லாமே

அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க ஜெயம் ரவி அந்த மாதிரி இப்போ இப்ப மோகன் ரவி மோகனாக மாறிட்டாரு பட் இருந்தாலும் இந்த பக்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமா மாறி இருக்கு சோ ஆனா நீங்க வந்து பொதுவாக ஒரு ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் பண்ணாலும் சரி அது வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளில வந்து எப் உங்களை அடிக்கணும் போலே இருக்கும் அதே சமயம் ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டர் பண்ணீங்கன்னா கட்டி பிடிக்கணும் போல இருக்கும் சார் இப்படி நடிக்கிறாங்க அந்த மனுஷன் அப்படின்ட்டு ஸோ நீங்கள் எப்படி ஒரு சீனை வந்து பர்சீவ் பண்ணுவீங்க அண்ட் சுந்தர்சி அண்ணனோட இப்போது அவங்களோட யூனிவர்ஸ்க்குள்ளே அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே போகும்போது எப்படி நீங்கள் ரெடி ஆவீங்க அண்ட் எப்படி ஓப்பன் பேப்பராக போயிருவீங்களா நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கு அது மோஸ்ட்லி ரைட்டிங்ல இருக்கும் டேரக்டர்ஸே வந்து கைட் பண்ணி வாங்க ஸோ அங்கேருந்தால் இன்ஸ்பிரேஷன் வருது சுந்தர் சிங் சார் படத்தில் நான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் இட்ஸ் அ ப்ளஸ்ஸிங் இட்ஸ் அ ப்ளஸ்ஸிங் ஒரு ஒரு ஜென்டில்மேன் டேரக்டர் எந்த இதுவுமே கிடையாது எந்த எந்த ஒரு இவ்வளோ படம் பண்ணியிருக்கோம் இவ்வளோ பெரிய ஹிட் சார் கூட நான் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தேன் அந்த தேர்ட்டி ஃபைவ் டேஸில் அவர் ரொம்ப பெருமையாக சொன்னது ஒரே விஷயந்தான் என்னன்னா சார் பண்ண முப்பது படத்துலையும் ஒரு முப்பது என்ன சொல்லிங்க லைட் பர்சன் கிரெயின் பீப்புள் இந்த மாதிரி ஒரு முப்பது பேர் வேலை பார்க்குறாங்க எல்லா படத்துலேயும் அந்த ஒரு விஷயத்தை தான் சார் வந்து ரொம்ப பெருமையாக சொன்னது ஹெட்ஸ்ஆப் யூ சார் ஹெட்யூ ஸோ இது பெரிய பிளஸ்ஸிங் அதோட பெரிய போனஸ் என்னன்னா வடிவேலமோட வடிவேலண்ண வந்து தியேட்டரில் பார்த்து ரசிச்சு ஒரு சாதாரண ரசிகன் என்னைக்காவது அவரு கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் பட் அவர் கூட ஒரே ஃப்ரேம்ல இருப்பேன்னு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தேங்க்ஸ் தேங்க்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ எல்லாருமே வந்து எவ்வளோ பேர் இருந்தாலும் வந்து அந்த அழகான கேரக்டர்ஸ் பண்றவங்க வந்து அந்த படத்துக்கு பில்லர்ஸ் மாதிரி அப்படிங்கும்போது நான்கு தூண்களும் பலமா அமைஞ்சாச்சு நம்மளோட கேங்கர்ஸ்க்கு அப்படின்னு தான் சொல்லும் சொல்லுவோம் தேங்க்யூ சோ மச் ரொம்ப நன்றி அண்ட் டெஃபினட்டா வந்து படம் பார்த்துட்டு நாங்க எல்லாம் வந்து பயங்கரமா என்டர்டைன் ஆக போறோம்னு உங்களோட நாலு பேரை ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே எங்களுக்கு வந்து தெரிஞ்சது தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ